சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வந்து நம்ம என்ன இந்த live வந்து ஸ்டார்ட் அப்படின்னு கேட்டால் வந்து நம்மளோட YouTube academy Tamil சேனலுடைய 50+ சப்ஸ்கிரைபர்கள் ரீச் ஆயினத்துக்காக வேண்டி நமக்கு வந்து live ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிருக்குது. நம்ம வந்து இந்த லைவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த சேனல்ல அல்ஹம்துலில்லாஹ் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த live வந்து இந்த சேனலுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட்ங்கிறத நான் முதல்ல சொல்லிக் கொள்றேன். ஏனென்றா உங்களுக்கு ஆரம்பத்திலேயே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். சந்தோஷமாக இருக்கிற ஒரு விஷயம் தான் இது. வந்து நம்மளுடைய செகண்ட் சேனல்ல நமக்கு வந்து அதுவும் யூடியூப் சம்பந்தமான டிப்ஸுகளையே மட்டுமே போடக்கூடிய மாதிரி டிப்ஸு. அடுத்து வந்து எதிர்காலத்தில் நினைச்சிருக்கிறது வந்து சின்ன சின்ன ரிப்பேரிங் செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சில வழிகாட்டல்கள் அது எல்லாம் வந்து செய்யணும்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் நேர காலம் முக்கியம். நேர காலம் சரியாக இருக்குமாக இருந்தால் நம்மளும் வந்து நேரத்தை எடுத்து அதுக்கான நிகழ்வுகளை வந்து அதாவது நடவடிக்கைகளை செய்யலாம். பாப்போம். இது வரைக்கும் ஒரு சொந்தங்களையும் காணலை. ஏன்னா இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் live. யூடியூப் அல்காரிதம் வந்து இதை எப்படி ரீச் பண்ணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வந்து எதிர்காலத்துல அந்த சேனலுக்கு வந்து மக்கள் வருகை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அமையும். பொறுத்திருந்து பார்ப்போம் யாரு ஃபர்ஸ்டா வாரீங்கன்னு, நம்மளோட சேனலுக்கு ஃபர்ஸ்டா வாரீங்கன்னு அவரை கண்டிப்பா ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் ஒன்று போடணும். பார்ப்போம் யாரு வந்து ஃபர்ஸ்டா வாரீங்கன்னு. வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் உங்களை. ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாற்று மத சகோதராக இருந்தால் உங்கள் மீது என்னுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இது நம்மட யூடியூப் அகாடமி தமிழுடைய முதலாவது live. சரியா? அவர் ஓடிட்டார் நினைக்கிறேன். முதலாவது live வந்தவர் வந்து ஒரு கமெண்டை போட்டு போயிருக்கலாம் அப்படின்னு தோணுது. சரி பார்ப்போம். ஓடிட்டாரு. மீண்டும் வந்திருக்கிறாங்க, யாருன்னு தெரியல. இது வந்து நம்மளுடைய யூடியூப் அகாடமியுடைய முதலாவது live. இந்த live வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் கிடையாது, இந்த சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட். இந்த சேனல்ல வந்து லைவே இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம். உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பா போடுங்க. யாருன்னு தெரியல, யாராக இருந்தாலும் உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இப்ப நம்மளோட சேனல் லைவ்ல வந்து 4 பேர் இருக்கிறீங்க. 4 பேருக்கும் வந்து திரும்பவும் சொல்லணும். ஏன்னு கேட்டா எத்தனை தரம் சொன்னாலும் நீங்க அந்த பிறகு பிறகு வர்றாக்களுக்கு தெரியாது. இது நம்மளுடைய சேனல்ல முதலாவது live. நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு இந்த live வந்து ஃபர்ஸ்ட் கிடையாது. ஏன்னா நாம ஏற்கனவே ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம், அதுல ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம். நம்மளை போல அனைத்து சொந்தங்களும் வந்து யூடியூப்ல அதுவும் வந்து கிரியேட்டராக வந்து வலம் வரணும், அவங்களும் வந்து இதுல உழைக்கணும் அப்படிங்கிற நோக்கம். நான் பட்ட கஷ்டம், அந்த பட்ட கஷ்டம் எப்படி அனுபவம் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான தான் இந்த சேனலை நாம ஓபன் பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர்ந்து வந்து இப்படித்தான் வேலைப்பளு எல்லாம் எல்லாருக்கும் இருக்கும், நம்மளுக்கும் அதே போலதான். இந்த வேலைப்பளுக்கு மத்தியில நம்மளை போலையும் அடுத்தவர் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டி இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதுல 50+ சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகியிருக்கிறாங்க. அந்த சொந்தங்களையும் இணைத்து கொண்டு புதிய சொந்தங்களையும் இணைச்சிட்டு நம்ம வந்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். புதிய நபர்களாக இருந்தா இன்னும் வந்து இந்த live-ல வந்து ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணல. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் live, யாரும் உங்களோட கமெண்டை வந்து ஃபர்ஸ்டா கொடுக்குறீங்க அப்படிங்கிறதையும் நான் பார்க்க சந்தோஷமா இருக்கிறேன். அவங்களோட பேரையும் அவங்க எங்க இடம் அப்படிங்கிறதையும் அறியறதுக்கும் ஆவலாக இருக்கிறேன். கண்டிப்பா நீங்க இந்த live-ல ஒரு கமெண்டை போட்டு போங்க. ஏன்னா இதுதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் live. அது அடுத்தது என்னன்னு கேட்டா வந்து இந்த live மூலமாக உங்களுடைய கருத்துக்கள், அதாவது கேள்விகள், நீங்க ஒரு கிரியேட்டராக இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் பட்ட அந்த அனுபவ ரீதியான விஷயங்களும் உங்களோட பகிர்ந்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன். நீங்க கிரியேட்டராக இருப்பீங்கன்னா, அதாவது வந்து ஒரு யூடியூப் சேனல் செய்யக்கூடிய ஒருவராக இருப்பீங்களாக இருந்தா உங்களுடைய தாராளமாக உங்களுடைய கேள்விகளையும் கேட்கலாம். இப்ப நம்மளோட சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய ஃபர்ஸ்ட் சேனல், அதுல வந்து நம்ம இன்றைக்கு ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சது அப்படிங்கிறதுலதான் உண்மையிலேயே சொல்றதுல சந்தோஷமா இருக்குது. இறங்கி வேலை செஞ்சோம், அதனுடைய பிரதிபலனையும் நம்ம கண்டு கொண்டோம். அது வந்து ஒரு இஸ்லாமிக் தாவா சேனல். அந்த வகையில அது வந்து நமக்கு பிரதிபலனாக அமையுது. அதனூடாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே போலதான் அடுத்த சமூகமும் அடுத்த மக்களும் வந்து சந்தோஷமாக அவங்களும் வந்து இதுல ஒண்ணுமே இல்லை ஏர்ன் பண்ணலாம், கண்டிப்பா ஏர்ன் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது நம்ம வந்து ஒரு இறைபக்தி உள்ள ஒருவர் அதன் வகையில வந்து யாராக இருந்தாலும் வந்து இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கிட்ட வச்சு முதலாவது இறைவனை நம்புவோம். இரண்டாவது வந்து நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைப்போம். முதலாவது இறைவன் மேல நம்பிக்கை வைப்போம். இறைவன் இல்லை அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள நான் அந்த அந்த ஆட்களை வந்து இங்க மென்ஷன் பண்ணல, அது அவரவருடைய சுய விருப்பம். நம்ம வந்து குறிப்பாக கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள உள்ளால், அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இடத்தை வந்து அவருக்கு கொடுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம மேல நம்ம நம்பிக்கை வச்சோம்னா நிச்சயமா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்ம டேலண்டை வந்து சமூகத்துக்கு சீரழிவு இல்லாம, அதாவது தெரியும் தானே, சமூக சீரழிவுகளை கொடுக்காம பிரயோசனமான கண்டென்ட்டை கொடுத்தோம்னா கண்டிப்பா நம்மளும் யூடியூப்ல நிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியோடு, இறைவனுடைய உதவியோடு. இதுல வந்து எந்த கருத்தும் இல்லை, மாற்றமும் இல்லை, கருத்துல மாற்றம் இல்லை. ஏண்டா என்னுடைய சேனல் வந்து ஃபர்ஸ்ட் சேனல் வந்து அதை இப்ப ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்து 10 மாசம் தான் நம்மளோட சேனல் ஸ்டார்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் மானிட்டேஷன் போய் இன்னைக்கு அதனால நாம வருமானம் ஈட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சந்தோஷமாக சொல்லிக் கொள்றேன். அதனை அடுத்து தான் வந்து அது எப்படி எப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், வழங்குதா, இந்த சேனலை வந்து வளர்க்கறதுக்கு எப்படி கஷ்டப்பட்டிருப்போம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து இங்க மக்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதற்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் live போட்டுக்கிறேன். ஒருத்தரும் வந்து ஒரு லைக்கை கூட போடாம இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு யூடியூப் அல்காரிதம் இருக்கு தானே, யூடியூப் அல்காரிதம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோல்ல எடுத்து அது ஏஐ தானே, அது வந்து புஷ் பண்றதுக்கு, அடுத்தவங்களுக்கு புஷ் பண்றதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய லைக்குகள் அதுகளை கொமாண்டுகளை போட்டுக்கொள்ளுங்க. நான் எதிர்பார்க்கிறேன் இதுல யார கொமெண்ட் வந்து கொமெண்ட் செக்ஷன் ஓன் பண்ணி தானே இருக்கு, அதையும் பார்த்து கொள்ளணும். <laughs> ஒன்லதான் இருக்கு, உங்களால கொமெண்ட் பண்ணலாம். நீங்களும் கொமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும். அடுத்து வந்து இந்த சேனல்ல உங்களோட கொமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கொமெண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் live ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஏண்டா 50+ சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகினதுக்காக வேண்டி நமக்கு வந்து live செக்ஷன் வந்து எனேபிள் ஆகிருக்கு. ஆரம்பத்துல வந்து 1000 சப்ஸ்கிரைபருக்கு பிறகுதான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இருந்தது. இப்ப 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாலே சேனல்ல வந்து நமக்கு live செக்ஷன் வந்து எனேபிள் ஆகிவிடும். இதுல வந்து என்னன்னு கேட்டா அந்த live ல வந்து நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நீங்க கிரியேட்டராக இருந்தால் கண்டிப்பா இதை தவறாம பயன்படுத்துங்க. live ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகிட்டேன்னா, அதாவது 50+ ஆக போல உங்களுக்கு வந்து யூடியூப் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிடும், live செக்ஷனை வந்து எனேபிள் பண்ணிடும். நாம வந்து அதில் போயிட்டு ஃபர்தரா சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும். செஞ்சதுக்கு பிற்பாடு 24 ஹவர்ஸுக்கு பிறகு யூடியூப் வந்து live ஸ்டார்ட் பண்ணிடும். ஸ்டார்ட் பண்ணிடும்னா உங்களுக்கு வந்து எனேபிள் பண்ணி விட்டுரும். அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா இந்த live ஆப்ஷனை வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா 4000 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது தானே, அதை ரீச் பண்றதுக்கு கண்டிப்பா இந்த live உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் உறுதியாக சொல்றேன். ஏண்டா இதுல நம்மளை பத்தி அறிமுகம், நாம யார் அப்படிங்கிற விஷயத்த வந்து சேனல் மூலமாக live மூலமாக மக்கள் அறிஞ்சு கொள்வாங்க ஒன்று. அடுத்தது என்னன்னு கேட்டா வந்து புதிய சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு வந்து live கண்டிப்பா பயன்படுத்துங்க. ஏன்னா புதிய சொந்தங்கள் வந்து பார்த்துட்டு நம்மளுடைய நடவடிக்கைகள் அவங்களுக்கு பிடிச்சிருக்குமாக இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதே நேரத்துல வந்து இது live வந்து எப்படியுமே வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு அப்புறம் போயிட்டு அப்படி அப்படி வந்து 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 போவாங்க. அதுல என்கேஜ்மெண்ட் டைம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த என்கேஜ்மெண்ட் டைம் வந்து ரீச் ஆகும்டா, கூடுதலாக வருமாக இருந்தால் நமக்கு கண்டிப்பா இது சார். ஹாய் அண்ணா, ஹலோ தம்பி, என்ன மாதிரி எப்படி சுகமா இருக்கிறீங்களா? அச்சு J3M உங்களோட தான் இந்த live-ல ஃபர்ஸ்ட் கமெண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இதை பின் பண்ணுவேன். அதே நேரத்துல இந்த ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு, சரியா, இதை நான் நம்மளோட போஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து இதை கண்டிப்பா போடுவேன் நான். சரியா? ஏண்டா இந்த live-ல நீங்க வரேன், வெயிட்டிங்லாம் இருக்கீங்களான்னு தெரியல, கொஞ்சம் இருங்க. ரைட், கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து இந்த தம்பிட, அதாவது அச்சு, என்ன அச்சு அவர் J3M அப்படிங்கிறவர் முதல் முதலாக நம்மளோட live-ல வந்து கமெண்ட் பண்ணிருக்கிறார். அவரை வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து இந்த போஸ்ட்டை நான் கண்டிப்பா போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுல சந்தோஷம் வந்து இது நம்மளோட ஃபர்ஸ்ட் live அப்படிங்கிறதால திருப்பி திருப்பி சொல்றேன் ஏன்னு கேட்டா, அந்த புதுசா வாராக்களுக்கு என்ன, அதாவது இது இந்த லைவோட சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறது வழங்காது. அதாவது 50+ ரீச் பண்ணதுக்கான ஒரு அறிமுக live தான் இது. இந்த live-ல வந்து முதலாவது கமெண்ட்டை கொடுத்திருந்தார் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா அச்சு J3M அப்படின்னு. அவர் எந்த ஏரியா எந்த நாடு அப்படிங்கிறதையும் சொல்லல, இருக்காரான்னு தெரியல. தம்பி நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கொமெண்ட்ல வந்து நீங்க எங்க எந்த நாட்டுல இருந்து வந்து நம்மளோட live-ஐ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும், இந்த சேனல் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு போங்க கண்டிப்பா. இந்த சேனல் வந்து யூடியூப் கிரியேட்டர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சேனல். சரியா? அந்த லைக் கொடுத்தது யாருன்னு தெரியல. Thanks. Like கொடுத்தது யாருன்னு தெரியல. அச்சு அவரு தான் கொடுத்தாரா அப்படி இல்லது வேற யாராவது கொடுத்துட்டு போனாங்களா அப்படின்னு தெரியல. நன்றி. அதே நேரத்துல வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து பெரும்பாலும் கண்டிப்பா வந்து எல்லாரும் வந்து நீங்க யூடியூப்ல கோல் வருது, யூடியூப்ல வந்து கண்டிப்பா நீங்களும் ஏர்ன் பண்ணலாம், ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தவற விடாதீங்க. அதுலயும் குறிப்பாக என்னன்னு கேட்டா 50+ சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்த live ஆப்ஷனை வந்து பயன்படுத்த தவறாதீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கொள்றேன். அடுத்து வந்து இப்போ ஒருத்தர் இருக்கிறீங்க, யாருன்னு தெரியல, அவர் ஏற்கனவே இப்ப கமெண்ட் போட்ட அச்சு அவரா இல்ல வேற யாரா அப்படின்னு தெரியல எனக்கு. நான் வந்து நீண்ட நேரம் live-ல இருக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் இல்லை. என்று கேட்டா நம்ம வந்து அடுத்தடுத்த ஒர்க் எல்லாம் இருக்குது. நம்ம இது ஒரு அறிமுக லைவாகவே பார்த்துட்டு போவோம். இப்ப யார் இருக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கொமெண்ட்ல சொன்னா சந்தோஷமா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, கமெண்ட் செக்ஷன் ஒன் பண்ணி இருக்கேனா அப்படிங்கிறத வந்து உண்மையிலே அவர் தம்பி அச்சு, ஆனா அதாவது சகோதரரா சகோதரியான்னு தெரியல, பேர் வந்து ரெண்டுக்கும் ஒத்து போற மாதிரி தான் இருக்குது. சரி, யாருன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்காலத்துல புதிய அப்டேட்டுகள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் நாம வந்து பேசலாம். சரியா? புதிய அப்டேட்டுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய, நீங்க என்னன்னு கேட்டா அந்த பெருசா மீடியா முன்னுக்கு உட்கார்ந்து இருந்து அந்த அப்படியெல்லாம் ஒரு வித்தியாசமான முறையில பேசுற மாதிரி அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு வந்து நீங்க உங்களோட லெவல்ல எப்படி உங்களுக்கு அந்த டிப்ஸ்கள் தேவைப்படுமோ அப்படி அடிமட்ட லெவல்ல இருந்து நீங்க நம்ம கிட்ட கேட்கலாம். அதுல சொல்லித்தரதுக்கு நாம யோசிக்கவே மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வந்து இப்ப live ஆப்ஷன்ல வந்து live நடத்துற நேரம் வந்து நீங்க கேட்கலாம். அடுத்தது என்னன்னு கேட்டா உங்களுக்கு இதை தெளிவா வீடியோ மூலமாக மொபைல் ஸ்கிரீன் ரெக்கார்டர் மூலமாகவே உங்களுக்கு தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். என்ன விஷயம் என்னன்னு கேட்டா நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ஒவ்வொன்றையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கிறேன் நான். அதனால நீங்க கேள்வி கேட்கறதுக்கு யோசிக்க வேணாம். இதுல பெரிய யூடியூபர்ஸ்கள், அதாவது ப்ரொஃபஷனல் யூடியூபர்ஸ்கள் இருப்பாங்க. அவங்க வந்து டிப்ஸ் சொல்லி கொடுக்கறது நம்மளை போல வந்து பெரும் பெரும் யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு இப்ப சில வேலை இப்படித்தான் அவங்களோட இதை வந்து நாம டார்கெட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு live இதை வச்சிருப்பாங்க, ஒரு செக்ஷன் ஒன்று வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மெத்தட் ஒன்று இருக்கும். அந்த மெத்தட்ல நமக்கு வந்து புரியலைன்னு வைங்க, ஒரு விஷயத்த வந்து அவங்க இங்கிலீஷ்ல டஸ் புஷ் அப்படின்லாம் வழங்கப்படுத்துவாங்க. சரியா? இப்ப அது வந்து சிலருக்கு புரியாது. சரிதானே? நம்ம வந்து கடைசி மட்டத்திலிருந்து சொல்லி தருவோம். அதுதான் இதுல ஹைலைட்டான விஷயம். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் புரியலையா, தமிழ்லயே நீங்க கேட்கிற பாணியிலேயே தெரியுமா, குத்து மதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குத்து மதிப்பு மாதிரியாவது நம்ம கண்டிப்பா சொல்லிக் கொடுப்போம் புரியுற மாதிரி. அதனால யோசிக்க தேவையில்ல. கண்டிப்பா எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொமெண்ட கொடுக்க தவறாதீங்க, லைக் பண்ணுங்க. இந்த அறிமுக live வந்து இதோட நாம முடிச்சு கொள்வோம். எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் தான் இந்த live வந்து கண்டினியூ பண்ற ஐடியா. என்ன அடுத்தடுத்த ஒர்க் இருக்குது. நம்ம மீண்டும் ஒரு live ல சந்திக்கலாம். இதே போல ஒரு நேரத்துல ஒரு லாங் டைம் எடுத்துட்டு நான் live க்கு வரதுக்கு ட்ரை பண்றேன் இன்ஷா அல்லாஹ். கொமெண்ட் பண்ண அந்த தம்பிக்கும் நன்றி. மற்றது வந்து லைக் கொண்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு live ல சந்திக்கும் முறை விடைபெற்று செல்லும் நான் MRMS YouTube Academy Tamil. நன்றி சொந்தங்களே, மற்றும் ஒரு live ல சந்திப்போம்.